பிஓ ரிசல்ட்டு இந்த வருஷத்துக்கு எழுதினா ஃபஸ்ட்டு ப்ரிலிம் ப்ரிலிம்ஸ்லேயே அவுட்டு ஆர்ஆர்பி பிஓ. சரி ஓகே, ஆர்ஆர்பி பிஓ தானே ஃபெயில் ஆச்சு, ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கை, அவ்வளோ டாப்பர் கிடையாது, ஆனால் படிக்கணும், ஏதாச்சும் ஒரு எக்ஸாம் கண்டிப்பாக பாஸ் ஆகணும், அப்போ தான் நம்ம ஃபேமிலியோட சுச்சுவேஷன் மாறும் அப்படின்னு நினச்சி படித்தேன். ஃபஸ்ட்டு ப்ரிலிம்ஸ் அவுட்டு. அடுத்து ஆர்ஆர்பி கிளர்க்கு, ஆர்ஆர்பி கிளர்க்கும் நான் அவ்வளோ நல்லா பண்ணல, எயிட்டி மார்க் தான் வந்துச்சு. கட் ஆஃபே ஒன் டுவெண்ட்டி அந்த அளவுக்கு இருக்கும்போது எயிட்டி மார்க் தான் வந்துச்சு. சரி ஓகே, அதனால என்ன ஒன்று போனால் என்ன, correct things கரெக்டாக கம்ஸ் அட் கரெக்ட் டைம் அப்படிங்கிற தாட்டில் வச்சுட்டு சரி அடுத்து முடிவு அடுத்து நல்லா பண்ணேன். இன்ஃபேக்ட் இதான் எஸ்பிஐ பிஓ தான் நான் செகண்டு நான் படித்து எழுதின மெயின்ஸு. ஆர்ஆர்பி கிளர்க்குக்கு அப்புறம் எஸ்பிஐ பிஓ தான் நான் செகண்ட் எழுதின மெயின்ஸு. இதுலேயே இந்தளவு கிடைக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. ஏன்னா நான் அவ்வளோ நல்லா படிக்கல. இங்கிலி இங்கே குரூப் டிஸ்கஷன் குரூப் எக்ஸசைஸ் வரும்போதெல்லாம் நான் நீங்கள் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், நான் ஃபஸ்ட்டு குரூப் டிஸ்கஷன்லாம் எப்படி பண்ணேன், ஃபஸ்ட் இன்டர்வியூ எப்படி பண்ணேன்னு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவ்வளோ கேவலமாக பண்ணேன். அதுக்கப்புறம் ஏன்னா நமக்கு இது முக்கியம், இதுதான் நமக்கு தேவைங்கும் போது அது நம்ம எஃபோர்ட் போட்டு தானே ஆகணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நான் க்ரூம் பண்ணிவிட்டு அப்புறம் போய் இன்டர்வியூலாம் நல்லா பண்ணேன், குரூப் டிஸ்கஷன் குரூப் எக்ஸசைஸ்லாம் நல்லா பண்ணேன். அதனால தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். இதுக்கு ரொம்ப thanks பண்ணுறேன் நான் எங்கள் அம்மா எங்கள் அப்பாவுக்கு. நீங்களே பார்த்துருப்பீங்க அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு. எங்கள் அப்பா எனக்கு சின்ன வயசுலேருந்தே அவர் ரொம்ப உடம்பு முடியாதவர், ஹார்ட் பேஷண்ட், எந்த வேலைக்கும் பெருசாக போக முடியாது. இருந்தாலும் அவங்களால என்ன முடியுமோ, அவங்க சக்திக்கு என்ன முடியுமோ அந்த அளவு செஞ்சு என்னை இவ்வளோ தூரம் படிக்க வச்சாங்க. அதனால் அவங்களுக்கு நான் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். ரீஸ்டார்ட் பண்ணும்போது வந்து ஆகஸ்ட் வந்தேன். செப்டம்பர் போல் என் ஃப்ரெண்டு டிஎன்பிஎஸ்சி பாஸ் பண்ணாங்க. அவங்க சும்மா கூட வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க. அங்கே வந்து இருக்கும்போது மற்றவங்க எல்லாரும் பேசும்போது எனக்கு ஒரு ரொம்ப மோட்டிவே ரொம்ப இதாக இருந்துச்சு. நம்மளும் இந்த மாதிரி கொண்டு வரணும், நமக்கு வேலை கிடைக்குங்கிறத விட சம்பளம் அப்படிங்கிறத விட நம்ம அம்மாவை அப்பாவை இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது என்னோட பெரிய அச்சீவாக இருந்துச்சு. அதுக்காக தான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டேன். ஒரு நாளைக்கு பாஞ்சு டு பதினாறு மணி நேரம் படிப்பேன். காலையில் எழுந்திரிச்சு படிக்க மாட்டேன். ஆனால் மார்னிங் ஒம்பது மணிக்கு ஆரம்பிச்சா என்னோட நைட் மு டே முடியறது நைட்டு மூணு மணிக்கு. நைட் மூணு மணி ரெண்டு மணி இல்லாமல் ஒரு நாள் கூட தூங்கினது கிடையாது. அந்த அளவு எஃபோர்ட் போட்டேன், அந்த அளவு ஹார்ட் ஒர்க் போட்டேன். அதனால தான் நான் இந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்து வர ஆஸ்பிரன்ஸ்க்கு என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவு எஃபோர்ட் போடுங்க. ஏன்னா நீங்கள் போடுற எஃபோர்ட் எப்பவுமே வேஸ்ட் ஆகாது. இந்த தடவை இல்லாட்டி அடுத்த தடவை. அந்த அக்கா சொன்னாங்க, போன வருஷம் கிடைச்சிருந்தா டிஎஸ்பி ஆயிருப்பேன், ஆனால் இந்த வருஷம் நான் டிசி ஆயிட்டேன். அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு ஐபிபிஎஸ் கிடைக்கலையா, கண்டிப்பாக you have deserved S B I P O. ஒரு எஸ்பிஐ கிடைக்கலையா, you have deserved R B I. So நீங்கள் இதோட நிப்பாட்டிக்காதீங்க, எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்கு இதை விட பெருசான ஒன்று காத்திருக்கு அப்படின்னு நினச்சி ஃபெயிலியரை கண்டு பயக்காம அடுத்து மூவ் ஆனாங்க. அதான் நான் ஆஸ்பிரன்ஸ் சொல்ல விரும்புகிறேன். ஓகே, thanks.